வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். திருவள்ளுவரின் தொலைநோக்கு சிந்தனையை நிறைவேற்ற நாம் அனைவரும் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். காசி தமிழ்ச் சங்கமத்திற்கான இணையதள பதிவு சேவையை மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். மதுரை தூத்துக்குடி இடையே அருப்புக்கோட்டை வழியாக அகல ரயில்பாதை அமைக்கும் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்த தொடர்ந்து வலியுறுத்தப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. மாட்டுப் பொங்கல் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. அயர்லாந்துக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 304 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவள்ளுவரின் தொலைநோக்கு சிந்தனையை நிறைவேற்ற நாம் அனைவரும் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். திருவள்ளுவர் தினத்தையொட்டி சமூக வலைதளத்தில் தமிழில் விடுத்துள்ள செய்தியில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தலைசிறந்த தத்துவ ஞானியான திருவள்ளுவரின் திருக்குறள் தமிழ் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பிரதிபலிப்பதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். திருவள்ளுவரின் போதனைகள் இன்றளவும் பொருத்தமாக உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் காரணமாக காலத்தால் அழியாத படைப்பாக திருக்குறள் போற்றப்படுவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். காசி தமிழ்ச் சங்கமம் அடுத்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கி 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அறிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கான இணையதள பதிவு சேவையை இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். 10 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் கைவினைக் கலைஞர்கள், புத்தொழில் நிபுணர்கள் உள்பட 1500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக அவர் கூறினார். நடப்பாண்டில் காசி தமிழ்ச்சங்கமம் சித்த மருத்துவ முறையில் அகத்தியரின் பங்களிப்பு மற்றும் தமிழ் இலக்கியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கொண்டாடப்படுவதாக அவர் தெரிவித்தார். மாணவர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், கைவினைக் கலைஞர்கள், மகளிர், சிறுதொழில் முனைவோர், ஆராய்ச்சியாளர்கள் என்ற பிரிவுகளில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் காசி தமிழ்ச் சங்கமத்தில் பங்கேற்க உள்ளதாகவும் அவர் கூறினார். இவ்விழாவின் ஒரு பகுதியாக மத்திய பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 200 தமிழ் மாணவர்கள் வாரணாசி, பிரயாக்ராஜ் மற்றும் அயோத்தியை பார்வையிட உள்ளதாகவும் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். மகா கும்பமேளாவில் பங்கேற்கும் வகையில் காசி தமிழ்ச்சங்கமம் நடத்தப்படுவதாக சென்னை IIT இயக்குநர் திரு காமகோடி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இன்றைக்கு காசி தமிழ் சங்கமம் 3.0 ரிலீஸ் செய்திருக்கிறோம். இதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் kashitamil.iitm.ac.in என்ற வெப்சைட்ல நீங்க செய்யலாம். குறிப்பாக இந்த வருடம் அகஸ்தியர் பற்றி ஒரு தீம், அதையும் தாண்டி ஒரு நாள் இரவு பிரயாக்ராஜில் தங்கி மகா கும்பிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
மதுரை தூத்துக்குடி இடையே அருப்புக்கோட்டை வழியாக அகல ரயில் பாதை அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசை தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த திட்டத்திற்கான நிலம் கையகப்படுத்தும் பணியில் எந்த சிக்கலும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்திற்கு உரிய நிதி ஒதுக்கீடு செய்து இதற்கான பணிகளை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் திரு சிவசங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். மாட்டுப் பொங்கல் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. கிராமப் பகுதிகளில் மாடுகளுக்கு அலங்காரம் செய்து பொங்கல் வைத்து வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. கால்நடைகளை தெய்வமாக போற்றி பொங்கல் வைத்து இந்நாளை கொண்டாடியதாக வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர்.
இங்க மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். மாடுகளை கழுவி அவங்களுக்கு பொட்டு வச்சு புது கயிறெல்லாம் மாத்தி அவங்கள அலங்காரம் பண்ணி இன்னைக்கு தெய்வமா வழிபடுறோம். இன்னைக்கு பொங்கல் வச்சு மாடுகளுக்கு வந்து பொங்கல் வந்து நாங்க கொடுப்போம். மாடு வந்து எங்களுக்கு வருஷம் ஃபுல்லா வந்து பொருளாதார ரீதியா வந்து நிறைய உதவி பண்ணுது. விவசாயத்துக்கு வந்து பெரிய ஒரு நண்பனா வந்து மாடுகள் இன்னைக்கு இருக்கு. மாடை வந்து எங்க குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சு அவங்க தெய்வமா நாங்க வழிபட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு மாட்டுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மாட்டு பொங்கலை வந்து நாங்க கிராண்டா செலிப்ரேட் பண்றோம்.
மாட்டுப் பொங்கல் திருநாள் அன்று எங்களோட குலதெய்வமான மாட்டை குளிப்பாட்டி அதை அலங்காரம் செய்து அதை நான் என் குழந்தைங்கள மாதிரி பார்த்து வளர்த்துட்டு வரேன். இன்னைக்கு நாங்கள் அவருக்காக படையல் செஞ்சு பொங்கலிட்டு வழிபட்டு வந்திருக்கிறோம்.
மதுரை பாலமேட்டில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் ஏராளமான காளைகளும் மாடுபிடி வீரர்களும் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். வாடிவாசலில் இருந்து சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டுக் கொண்டு பிடித்து பரிசுகளை தட்டிச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிறப்புடா அரசக்க வீரர்களா பாக்குற போதுமா சூப்பரா கமிட்டி தலைவர் மாடியா, கமிட்டி தலைவர் மாடியா, சூப்பர்யா வாங்க.
மதுரை மாவட்டம் பாலமேடு கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று காலை துவங்கி கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. முதலில் கோவில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டதை தொடர்ந்து வாடிவாசலில் சீறி வந்த காளைகளை போட்டி போட்டுக் கொண்டு வீரர்கள் மடக்கி பிடித்தனர். இதில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு இருசக்கர வாகனம், தங்கக்காசு, வெள்ளிக்காசு, சைக்கிள், குக்கர், பீரோ, மெத்தை, சில்வர் பாத்திரங்கள் என ஏராளமான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. வாடி வாசலில் சீறி பாய்ந்து வந்த 14 காளைகளை சிறப்பாக அடக்கிய நத்தம் மாடுபிடி வீரர் பார்த்திபன் என்பவருக்கு முதல் பரிசாக கார் பரிசாக வழங்கப்பட்டது. அதேபோன்று மஞ்சம்பட்டியைச் சேர்ந்த துளசிராம் 12 காளைகளை அடக்கி இரண்டாம் பரிசையும், பொதும்பைச் சேர்ந்த பிரபாகரன் 11 காளைகளை அடக்கி மூன்றாவது பரிசினையும் பெற்றனர்.
ஜல்லிக்கட்டு போட்டியை காண மதுரை மாவட்டம் மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பார்வையாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் பாலமேட்டில் இன்று குவிந்திருந்ததை நாம் காண முடிந்தது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீனவர்கள் வீசிய வலையில் சிக்கி கரை ஒதுங்கிய ராட்சத திமிங்கலம் மீண்டும் கடலுக்குள் விடப்பட்டது. வலையை அறுத்து மீனவர்கள் மிகுந்த சிரமத்திற்கிடையே திமிங்கலத்தை கடலுக்குள் விட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டம் இறையுமந்தரை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கரைமடி வலை மூலம் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். நடுக்கடலில் வீசப்பட்ட வலையை பல மணி நேரம் போராடி கரைக்கு கொண்டு வந்தபோது மீனவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அந்த வலையில் மீன்களுக்கு பதிலாக ராட்சச திமிங்கலம் ஒன்று சிக்கியிருந்தது. மீனவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வலையை அறுத்து ராட்சச திமிங்கலத்தை மீண்டும் கடலுக்குள் அனுப்ப முயன்றனர். ஆனால் கடலில் அலையின் சீற்றம் அதிகமாக இருந்ததால் அதனை மீண்டும் கடலுக்குள் அனுப்புவது சவாலாக இருந்தது. இருந்தும் மீனவர்கள் முயற்சியில் அதனை மீண்டும் கடலுக்குள் விட்டனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
மாவட்டச் செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் வாகரையில் மரம் வளர்ப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பசுமை மாரத்தான் போட்டியை மாநில அமைச்சர் திரு சக்கரபாணி இன்று தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டத்தில் உள்ள முல்லை பெரியாறு அணையை கட்டிய பென்னி குயிக்கின் பிறந்த தினத்தை முன்னிட்டு லோயர் கேம்ப் பகுதியில் உள்ள அன்னாரது மணிமண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாநில அமைச்சர் திரு ஐ. பெரியசாமி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மாம்பழத்துறையாறு நீர்த்தேக்கத்தில் ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாவட்டத்தில் இலங்கைக்கு கடத்த முயன்ற 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பீடி இலைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே மாட்டுப் பொங்கலையொட்டி எருதுவிடும் விழா இன்று நடைபெற்றது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் அவசர கால உதவிகளுக்கான தொலைபேசி எண்களை கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். அயர்லாந்துக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 304 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ராஜ்கோட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா தொடக்கம் முதலே அதிரடியாக ஆடி 5 விக்கெட் இழப்பிற்கு 435 ரன் குவித்தது. பிரத்திகா ராவல் 129 பந்துகளில் 154 ரன் எடுத்தார். ஸ்மிருதி மந்தானா அதிரடியாக ஆடி 80 பந்துகளில் 135 ரன் குவித்தார். 436 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த அயர்லாந்து தொடக்கம் முதலே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கி 31.4 ஓவரில் 131 ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக சாரா போப்ஸ் 41 ரன் எடுத்தார். தீப்தி சர்மா அபாரமாக பந்து வீசி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடரை அனைத்து ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியுள்ளது. இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-17, 21-18 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ரக்ஷிதா ஸ்ரீயை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருவள்ளுவரின் தொலைநோக்கு சிந்தனையை நிறைவேற்ற நாம் அனைவரும் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். காசி தமிழ்ச் சங்கமத்திற்கான இணையதள பதிவு சேவையை மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். மதுரை தூத்துக்குடி இடையே அருப்புக்கோட்டை வழியாக அகல ரயில் பாதை அமைக்கும் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்த தொடர்ந்து வலியுறுத்தப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. மாட்டுப் பொங்கல் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. அயர்லாந்துக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 304 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.